Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். ஹேர் டை மட்டும் இல்லாமல் ஒரு பொடியை நம்ம செஞ்சுருக்கோம். அது வந்து உங்களுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இந்த பொடி வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது. இந்த ஹேர் டை எப்படி செலக்ட் வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகத்தை பற்றி நம்ம எந்த ஹேர் டை செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த ஹேர் டையும் அதே மாதிரி தான். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த கருஞ்சீரகத்தை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கருஞ்சீரகம் நல்லா, அதாவது ஒரு அரைவாசி வந்து நல்லா வறு வறுத்த பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம டீ பவுட்ரு எடுத்துக்குவோம். டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா நீங்கள் சாதாரணமாக டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணுற டீ பவுட்ரு மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம், ஒன்றரை ஸ்பூன் டீ பவுட்ரு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. ஏன் டீ பவுடர் நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக போடுறோன்னா அது சீக்கிரமாக நல்லாவே கருப்பாயிடும். அந்தளவு ஃபாஸ்ட்டாக கருப்பாகிறதுனால தான் லேட்டாக வந்து நம்ம போட்டோங்க. இப்போ வந்து நல்லா கருமையாக வறுத்து நம்ம எடுத்துட்டோம். இதை நல்லா வந்து ஆற வச்சுட்டு நல்லா வந்து மை, அதாவது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா நைஸாக பாருங்கள். இப்போ உங்களால் நைஸாக அரைக்க முடியலன்னு பாருங்களேன். அப்போ வந்து நீங்கள் வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் நல்லா நைஸாக எடுத்தனால தான் இதை வந்து அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் கற்றாழையோட ஜெல் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் வந்து நல்லா செக்கில் வாங்கினதாக எடுத்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய். இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் வரும். நான் வந்து இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு சொன்னாங்க, ஓவர் டாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இது ரெண்டுமே நான் ஸ்பீடாக தான் நான் வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எப்பயுமே வந்து கொஞ்சம் விரிவாக சொன்னால் தானங்க புரியும். ஆனால் ஓவர் டாக்கிங் சொன்னாங்க, பரவாயில்ல. இந்த மாதிரி ஷார்ட்டாக சொன்னால் கொஞ்சம் புரியுது ரொம்ப கஷ்டங்க. அதுக்காகவே இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம ஹேர் டை அதாவது அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிட்டு அப்படி கூட விட்டுட்டு இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் எங்கேயாச்சும் போனாலும் நம்ம நிச்சயமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் கழித்து நீங்கள் ஹேர்பல் ஷாம்பு போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு வீடியோ போட்டாலுங்க ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் ஆட்டம் இருந்தால் தான் நம்ம வந்து கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியும். டக்குன்னு வந்து சொன்னோம்னா நிறைய பேர்த்துக்கு புரியாது. ஒரு சிலர் மட்டும் இந்த மாதிரி அதிகமாக ஓவர் டாக்கிங் இந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் கொஞ்சம் நான் சொல்கிறது இவ்வளோ தாங்க, நீ கொஞ்சம் விரிவாக பேசினா தான் கொஞ்சம் புரியுங்க. இப்போ அதுக்கடுத்தது பாருங்கள், இந்த ஹேர் டை நம்ம எந்த ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த கருவேப்பிலை பொடியை வந்து நீங்கள் தினம் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதுக்கு பாருங்கள், நல்லா ஒரு நல்ல ஒரு பத்து கொத்து வந்து கருவேப்பிலையிலையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது காஞ்ச மிளகாய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடலை பருப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பெப்பர் மிளகு வந்து ஒரு ஸ்பூன், ஏன்னா காரம் கம்மியாக இருந்தால் போதும். அதே சமயத்தில் ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். இதான் மெஷர்மெண்ட்டுங்க. இப்போ இந்த பொருளை வந்து நீங்கள் ஆனால் கருவேப்பிலை இலையை மட்டும் நிழலில் நல்லா உலர்த்தி வச்சுக்கோங்க. நிச்சயமாக அதாவது வெயிலில் போய் நீங்கள் காய வைக்காதீங்க. இப்போ இது ஒவ்வொரு பொருளாக போட்டு ஒரு பேன் எடுத்து நல்லா வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஜீரகம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் எப்பயும் உளுந்து போட்டு வறுத்துக்கோங்க. அப்புறம் ஜீரகம், மிளகும் மிளகாய் நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளையும் போட்டு வறுத்துட்டு கடைசியாக வந்து கருவேப்பிலை இலையை வந்து நம்ம போட்டு வறுக்கலாம். இந்த பவுடரை நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு எந்த ஹேர் டை போட்டாலும் பரவாயில்ல, இதை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டில் சேர்த்தாலும் சரி, இல்லை இல்லை இதில் வந்து அதாவது வந்து கொஞ்சம் வெந்நீரில் இதை போட்டு கலக்கி குடித்தாலும் சரி, எதை வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு இட்லி நீங்கள் சாப்பிடும்போது அதில் கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இந்த பொடியை வந்து நிச்சயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பொருளையும் நம்ம வறுத்து நல்லா எடுத்துக்கலாம். எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையுமே வந்துட்டு இதை வந்து நல்லா ஆறின பின்னாடி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு எப்போவுமே வந்து கொஞ்சம் லேசாக வெயிலில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு, ஏன்னா நீங்கள் அதிகமாக செஞ்சால் நீங்கள் வெயிலில் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அந்த பவுடரை நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணுங்கள். இல்லை கம்மின்னா நீங்கள் தேவை கிடையாதுங்க. இப்போ வந்து இதை நம்ம எல்லாத்தையும் போட்டு தேவையான சால்ட்டு போட்டு நல்லா அரைச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது நல்லெண்ணெய் நல்லா நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாட்டில் நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, உங்கள் இஷ்டம், அது இஸ் இட்லி தோசை எதில் வேணாலும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நீங்கள் எந்த கடை போட்டாலும் பரவாயில்ல, இந்த பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்லாவே முடி வந்து எப்போவுமே உங்களுக்கு கொட்டவே கொட்டாதுங்க. நிறைய பேர்த்துக்கு என்ன தான் ஹேர் ஆயில் போட்டாலும் சரி, என்ன ஹேர் டை சே பண்ணாலும் முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்குலாம் இது வந்து சூப்பரான ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குற ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம் இந்த கருவேப்பிலை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பவுடரையும் யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த ஹேர் டை போட்டாலும் ரெகுலராக இந்த பவுடரை வந்து தினம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உடம்புல வந்து நீங்கள் செலுத்திகிட்டே வாங்க. சாப்பிடும்போது நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கருவேப்பிலையில் அவ்வளோ அயன்ஸ் கண்டக்டர் நிறைய இருக்கிறனால தான் நான் அடிக்கடி சொல்கிறேன்.
நிச்சயமாக இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.